மருந்தெல்லாம் எடுத்து வச்சிட்டியா நீ?
ஆ, எடுத்து வச்சுக்கிட்டேங்க.
வாட்டர் பாட்டில கையோட வச்சுக்கோ, ஜன்னல் பக்கத்துல உட்காரக்கூடாது.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க வீடும் உடம்பும் ஜாக்கிரதை. கண்ணில் கண்டதெல்லாம் சாப்பிடாதீங்க.
நிம்மதியா நல்ல சாப்பாடு சாப்பிடுவேன்.
சிரிச்சது போதும், நிறுத்து. இது ரொம்ப பெரிய வீடு. வாசக்கதவை திறந்து வச்சு மகராசி சீரியல்ல மூழ்கிடாத. எந்த ஜன்னல் வழியே எவன் நுழைவான்னு தெரியாது.
நான் மகராசிலாம் பார்க்க மாட்டேங்க, நாதஸ்வரம் தான் பார்ப்பேன்.
ஏதோ ஒண்ணு பாத்துக்கோ, ஆனா வீட்ல யாரும் வராம பாத்துக்கோ.
ஐயய்யா, மகராசி வேணாம், நாதஸ்வரமும் வேணாம். இன்னும் அரை மணி நேரத்தை ராகலாம் வருது, கிளம்பு.
சரி வரேங்க.
பாத்துடி, பார்த்து போயிட்டு வா.
போடி,
சீக்கிரமா திரும்பி வந்துடுறீ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இங்க.
இப்ப என்னோட டர்ன்டா.
என்னடி இங்க உன் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? அங்க காரே ஸ்டார்ட் ஆகலடி, அதுக்குள்ள இங்க படமா?
கார் ஸ்டார்ட் ஆகுதோ ஸ்டார்ட் ஆகல, நீங்க சொன்ன வார்த்தை காப்பாத்தணும்.
யார்கிட்ட சொன்னதை கேக்குற? உனக்கா அவளுக்கா?
எனக்கு.
என்னது? ஓ, கோவா டூரா?
ஆமா, கோவா தான்.
அப்படி பைத்தியக்காரி, பொண்டாட்டி வீட்டுல இல்லைன்னா வீடு தான் கோவா, பெட்ரூம் தான் பேங்காக். ஆல்ரெடி கொலவெறி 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 கொலவெறிடி.
கொலவெறி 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 கொலவெறிடா. இரும மாடு. அம்மா வேற வந்துட்டாங்க. நீ யாருன்னு கேட்டா என்ன சொல்றது?
பெரியம்மா தானே, பேசாம உன் புருஷன்னு சொல்லிடு.
ரொம்ப சந்தோஷப்படாத, நீ மூடிட்டு என் கூட வா.
ஓ
பிரயாணம் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்களாமா?
ம் ம் யார் இந்த பையன்?
இவனா என் கொழுந்தம்மா. ஐயா ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இவனை வேலைக்கு சேர்த்தாரு.
ம்
வணக்கம் சொல்லுடா.
வணக்கம் பெரியம்மா.
சரி, என் லக்கேஜ் எடுத்துட்டு வா. ம்
சரிங்கம்மா.
எடுத்துட்டு வா.
ம்.
நல்லா இருக்கீங்களா அத்தை?
ஆ, நல்லா இருக்கேன் நந்து.
பிங்கி வரலையா?
எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்குல்ல, ஹாஸ்டல்ல இருக்கா. நீ வந்துட்டல்ல, வர சொல்றேன் இரு. ஆமா, உங்க மாமா எங்க?
அது என்ன அத்தை, பாம்பேல இருந்து டைரக்டா கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு, வரலையா?
வரலையே.
அவர் ஃபோன் கூட சுவிட்ச் ஆஃப்னு வருதே.
ம், அவர் எப்பவும் இப்படிதான், வீடு தான்னா பிடிக்க முடியாது. ம், இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா நந்து?
ஆ, ஆமா அத்தை.
வணக்கம் ஆண்டி.
வணக்கம்மா, ரொம்ப அழகா இருக்கா.
அப்போ சரிங்கம்மா, வாடா.
சக்கு, கீசர் ஆன் பண்ணு. சரி, நீங்க ஆடிட்டே இருங்க, நான் வரேன்.
சரிங்க அத்தை. இங்க பாரு, அத்தை வந்துட்டாங்கல்ல, நம்ம கிளம்பிடலாமா?
நோயிங் ஈச் அதர் தெரியும்ல?
சாம்பிள் எப்பவும் சாம்பிள் தான் ரத்னா, ஒரிஜினலில் தான் இருக்கு அசல் மஜாவே. அத்தை இங்க இருக்கீங்களா?
உங்க மாமா இருக்கிற வரைக்கும் இருக்கலாம்ல.
இல்ல அத்தை, ஆஃபீஸில் வேலை இருக்கு, இன்னொரு நாள் வரேன்.
இந்த பொண்ணு கூட நான் சரியா கூட பேசல. உன் மாமா வந்தா என்னதான் திட்டுவாரு.
சரி அத்தை, நான் ஒன்று பண்ணுறேன். இங்கே எப்படி சிக்னல் கிடையாது, நான் ஆஃபீஸில் போய் பண்ணிக்கிறேன்.
லேண்ட்லைன்ல இருந்து பண்ணலாம்ல தம்பி.
ஓ, ஐடியா நல்லா இருக்கு. காமேஷம் சக்கு, இது என்ன இங்கே இருக்கு?
என்ன இது? மாமாவோட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இங்கே இருக்கு.
அப்ப ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இங்கே இருக்குன்னா உங்க மாமா மும்பைக்கு எப்படி போனாரு?
டிக்கெட் இங்க இருக்கும்போது அப்படி எங்க தான் போயிருப்பாரு?
காமேஸ்வர் ராவ் ஃபிஃப்டி த்ரீ சக்கு.
அப்படி ஐயா எங்க தான் போயிருப்பாரு?
ம், உனக்கும் மாமாவுக்கும் கோவா டிக்கெட்.
அது அது
என்ன மேட்ரு சொல்லு.
அம்மா ஊருக்கு போனதுக்கு அப்புறமா. என்னது இது? கரண்ட் பில்லா?
சே, இது ஃப்ளைட் டிக்கெட் ரீ கோவாக்கு.
கோவாக்கா? ஃப்ளைட் டிக்கெட்டா?
ஆ ஆ,
நீங்க ஏதோ பேச்சுக்கு சொல்றீங்கன்னு நினைச்சேன், ஆனா உண்மையா வாங்கிட்டு வந்துட்டீங்களே. ம்ஹும்.
அது மட்டும் இல்லடி, கோவால நான் ஹார்ஸ் ரைடிங் பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, இந்த குதிரையை உன்னால அடக்கவே முடியாது.
அது சரி, ஃப்ளைட் எத்தனை மணிக்கு டார்லிங்?
சாயங்காலம் நாலு மணிக்கு. இத பாரு, நீ முன்னாடி ஏர்போர்ட்டுக்கு போய் வெயிட் பண்ணு, நான் அப்புறமா வரேன்.
ம்
இல்லைன்னா டவுட் வந்துடும். ஆமா, எங்கடி போற?
ஓகே, நான் கிளம்புறேன்.
ஃப்ளைட்டு சாயங்காலம் தான்.
பேக் பண்ணணும்ல.
ஒரு அரை மணி நேரம் ஹார்ஸ் ரைடிங் செய்யலாண்டி.
ஏய், என்னடி பண்ண? என் புருஷனை என்னடி பண்ண சொல்லு. என் புருஷனை எங்கடி ஒளிச்சு வச்சிருக்க?
நீங்க பொறுமையா இருங்க அத்தை. சொல்லு, எங்க வச்சிருக்க மாமாவை சொல்லு.
ஆனந்தும் அதான் கேக்குறேன், நீங்களும் அதான் கேக்குறீங்க. அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது.
ஆனந்தா? அது யாரு?
வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்தாரு.
வீடு வாங்குறதுக்கு கொடுத்தானா? வீட்டை யார் விற்கிறது?
நான் தான்.
ஆஹா, ஊரா மூட்டை நெய்யே என் பொண்டாட்டி கையே நாங்களாம்.
ஐயோ,
கொன்னுடுவேன். எங்க இருக்கான் அவன்? எங்க இருக்கான் அவன் சொல்லு.
அது
எத்தனை முறைடா சொல்றது, இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இதெல்லாம் ஒரு விஷயம்.
இது வந்து இதெல்லாம் ஒன்றும் காசெல்லாம் போச்சுடா, பத்தல.
போய் புலம்பிட்டு இருக்க பாத்தியா? எனக்கு இதெல்லாம் சாதாரணன்றது.
ஐயோ என்னடா?
நான் பாத்தியா எப்படி இருக்கேன்னு தெரியுமா? என்னை பார்த்து இதெல்லாம் நீ கத்துக்கணும்டா.
ஏய்
உனக்கு சொல்றத
ஆனந்த் யாரு இங்க?
அதோ இருக்கான் பாருங்க.
கேட்கணும்.
அப்படியா?
ஆ.
அவன் பேசிட்டு போறாங்க, வா. நம்ம வழக்கம் போல நம்ம சொன்னதை மட்டும் கேளு. என்ன புரிஞ்சதா இல்லையா உனக்கு?
அன்னைக்கு சக்கு கிட்ட இருந்து வீட்டு பேப்பர் வாங்கலான்னு தான் வந்தேன். யாரோ பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், அதுக்கப்புறம்
ஒரு ரூம்ல உங்க மாமாவோட கை கால்லாம் கட்டி போட்டு உட்கார வச்சிருந்தாங்க. பக்கத்துல ஒரு லேடி கூட இருந்துச்சு.
மம்மி, இன்னொருத்தியா? அவ எங்க?
உனக்கு எப்படி தெரியும்?
அது டெட் பாடி, பூஜைக்காக கொண்டு வந்த மாதிரி இருந்தது.
அவங்க தான் மாமாவை கூட்டு போனாங்களா?
இவ தான் தூக்குனா.
ஐயோ கடவுளே, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. சொன்னா உனக்கு புரியாதா?
உங்க மாமாவை கொல்றதுக்கு ஒரு கில்லர் கிட்ட ஒரு கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கா.
ஐயோ, அந்த கில்லரை செட் பண்ணதே நம்ம ஐயா தான்.
மாமாவா? அவர் எதுக்கு இதை பண்ணணும்?
நீ கூட்டு வந்த பொண்ணு கொல்றதுக்கு.
ரத் ரத்னாவையா? இது இன்னொரு ட்ராமாவா?
நீங்க இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஐயாக்கு இஷ்டம் இல்ல.
இஷ்டம் இல்லாமலா முகூர்த்தம்லாம் செட் பண்ணி வச்சாரு.
அதெல்லாம் ஒரு டிராமா. உண்மை என்னன்னா இந்த சொத்தெல்லாம் உங்களுதுதான். அந்த விஷயம் உங்களுக்கு தெரியறப்போ இந்த சொத்தெல்லாம் கைவிட்டு போயிடும் இல்லையா? அப்படி கைவிட்டு போக கூடாதுன்னா பிங்கி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு தடையா இருக்கு இந்த பொண்ணை கொன்னு போடணும்.
அதுக்கு தான் ஒரு கில்லருக்கு பத்து லட்சம் கொடுத்து டீல் போட்டுட்டாரு.
Adni, fifteen years in department, fifteen மினிட்ஸ்ல கேஸ் சால்வ் பண்ணிடுவேன்.
ச்சே.
Adni, S I Adni, fifteen years in department, fifteen மினிட்ஸ்ல கேஸ் சால்வ் பண்ணிடுவேன்.
ஆல்ரெடி ஒரு மணி நேரம் ஆச்சு.
கண்டிப்பா ஆகும் சார். இது என்ன மாமூலான கேஸா? எவ்வளோ பெரிய மிஸ்ஸிங் கேஸு.
உங்க இன்ட்ராகேஷன்ல என்ன தெரிஞ்சது சார்?
இவ உங்க மாமாவை பார்த்ததா சொன்னது நிஜம், இவ ஒளிச்சு வச்சிருக்கிறது நிஜம்.
அது நான் சொன்னது தானே?
ஆ, உன்னோடது எஃப்ஐஆர், என்னது எஸ்ஐஆர்?
எஸ்ஐஆரா? எஃப்ஐஆர் தான் தெரியும், எஸ்ஐஆர்னா என்ன?
ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் உங்களுது, செகண்ட் இன்ட்ராகேஷன் ரிப்போர்ட் என்னது. மறுபடியும் சொல்றேன், உன் மாமாவை இவ பார்த்ததா சொன்னது நிஜம், இவன் கடத்தினது நிஜம்.
ம், திரும்ப திரும்ப அதே சொல்றீங்க. அவர் எங்க இருக்காருன்னு தெரியாதுன்னு சொல்றேன்ல.
உனக்கு தெரியுமோ இல்லையோ, அந்த ஆள் கிடைக்கிறப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஹலோ, ஆ சொல்றா. ம் ஆ சரி, தேங்க்ஸ்டா.
நாலு நாளைக்கு முன்னாடி என் காரை காணோம் சார்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா?
கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனா ஸ்டேஷன்ல லஞ்சம் கேக்குறாங்க சார்.
அப்படியா? லஞ்சம் கொடுக்க முடியாம தான் நாலு நாளா சிங்கம் சூர்யா மாதிரி உன் காரை நீயே தேடிக்கிட்டு இருந்தியா? எங்க போச்சு உன் காரு?
எவனோ ஒருத்தன் லிஃப்ட் கேட்டான்னு கொடுத்தேன் சார். ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சிருப்பான் போல இருக்கு. என் காரை எடுத்துட்டு போயிட்டான் சார்.
அவனை பார்த்தா அடையாளம் காட்டுவியா?
கண்டிப்பா காட்டுவோம் சார்.
சார் டீ எடுத்துக்கங்க.
சார் இவன் தான் சார், இவன் தான் சார் என் காரை திருடுனா. இவன் தான் சார். எதுவும் தெரியாத மாதிரி இங்க வந்து நின்றுட்டு இருக்கான்.
இவனா?
சொல்றா நீதானே?
என்ன இவரை போய் இப்படி சொல்லிட்டீங்க? இவர் என் அத்தையோட தங்கச்சி பையன்.
சிச்சி, இவன் போய் ஏன் தங்கச்சி பையனா? என் வீட்டு வேலைக்காரன், சக்கோட கொழுந்தன்.
சொல்றா.
கேக்குறாங்கல்ல, சொல்றா. ஏய் சொல்லு.
சார், பல்சர் அப்பாச்சி மாதிரி பைக்கு, ஸ்கோடா ஆடி மாதிரி காருகளை பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு விற்கிறத தவிர வேற எந்த தப்பும் பண்ணல சார் நானு.
ம் ஆ, அப்ப நீ தெரிஞ்ச ஏதாவது புண்ணியம் பண்ணிருக்கியா?
சார், இந்த வீட்டில் அது இருக்கு சார். புதையல் சார், புதையல்.
அப்பா, கஷ்டப்பட்டு சம்பாதிக்க தெரியாத நாதாரிங்க தான் புதையலை பத்தி பேசிக்கிட்டு இருப்பானுங்க உன்ன மாதிரி. பேண்ட்ல பத்து பைசா இல்லைனாலும் அது ஏதோ சினிமால ஆ, அந்த படத்துல ரஜினிகாந்த் வர்ற மாதிரி ஒரு பில்டப்பு, கோடி கணக்குல பேசியே தெருக்கோடியில நிக்க வேண்டியது.
படிக்காதவன் சார்.
உண்மையாவே இந்த வீட்டுல புதையல் இருக்கு சார்.
உன் மூஞ்ச பேத்துருவேன்.
நீங்க இருங்க சார். சொல்றா சொல்லு.
அம்மா, அவரை போட்டோல தான் பார்த்திருக்கேன், ஃபேஸ் டு ஃபேஸ் இன்னும் பார்த்ததே இல்ல சார்.
ஏய், இங்க இருக்கிறது அட்னி, ஃபிஃப்டீன் இயர்ஸ் இன் டிபார்ட்மெண்ட். பதினஞ்சு நிமிஷத்துல கேஸ் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஆல்ரெடி ஹாஃப் டே ஆச்சு.
ஃபுல் டே ஆகிறதுக்கு முன்னாடி உன் மாமன் வீட்டில் இருப்பாரு. உனக்கு எதுவும் பிரச்சனையா? போய் ரெஸ்ட் எடுத்துக்கோப்பா. உங்க நாலு பேருக்கும் நல்லா தெரியும் எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. மூடுறா வாய.
சார்
அட்னிடா, எப்படி சொல்ல வைக்கிறேன்னு பாருங்கடா. உங்க நாலு பேர்ல ஒருத்தருக்கு உண்மை நல்லா தெரியும். கில்லர் எங்க இருக்கான், ஓனர் எங்க இருக்கான், டெட் பாடி எங்க இருக்குங்கிறது. ஆ? ஓ, இந்த மாதிரி எல்லாரையும் சேர்த்து இன்டர்கேட் பண்ணா உண்மை வெளியே வராது. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா இன்டர்கேட் பண்ணணும். Ladies first.
கண்ணடிச்சது நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு.
போலாம்.
ம், பை.
எதுக்கு கண்ணடிச்ச? எதுவும் கன்செஷன் வேணுமா என்ன?
கன்செஷன்லாம் வேணாம், ஃபுல் ஸ்டேஷன் வேணும்.
இந்த கதை மொத்தத்துக்கும் நீதான் ஜிகர் தண்டான்னு தெரியுது. சொல்லு, காமேஷ் எங்க ஒளிச்சு வச்சிருக்க? ஆ
ஐயோ ஐயோ, உங்க எஸ்ஐ மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
டேய், நம்ம எஸ்ஐ மயக்கம் போட்டு வந்துட்டாரடா. வாங்க வாங்க, சீக்கிரம் போய் பாப்போம்.
போங்க போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
அம்மா.
அப்பாடா, இங்க எல்லாத்தையும் லாக் பண்ணியாச்சு. சீக்கிரம் வாங்க, எஸ்கேப் ஆயிடலாம். காமேஷ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம மாட்டிப்போம். இங்க இருக்க கூடாது, சீக்கிரம் கிளம்பணும்.
சீக்கிரம் சீக்கிரம் போலாம்.
சக்கு சக்கு, முதல்ல என் கட்ட அவுத்து விடு.
ஏய் சீ, கை ரொம்ப பிஸியா இருக்கு, நீ அவனுக்கு துணையா இரு.
டைம் இல்லை இங்க.
வா, சீக்கிரம் ஓடி போயிடலாம்.
இங்க உட்காரு நீ.
ஏய், என்ன பண்ற?
ரெண்டு பேர் இல்லடி, நான் தனியாவே எஸ்கேப் ஆயிடுறேன்.
ஏய், என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா?
அந்த காமேஷ் எங்க இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி.
ஏய், கழட்டி விடு,
தம்பி கொஞ்சம் அவுத்து விடுறியா? உனக்கு கார்ல லிஃப்ட் எல்லாம் கொடுத்தல.
வெங்காயம் கொடுத்த, பாடி தாண்டா கொடுத்த. உங்களெல்லாம் பார்த்தாலே.
உன்னை கொன்னுடுவேன்.
யாருங்க தாப்பா போட்டது?
சக்கு தாங்க பூட்டிட்டு போயிட்டா.
சக்குவா?
ஹாய்.